அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மீன ராசியில் வக்ரம் பெறுகிறாரு. இப்படி வக்ரம் பெறும் சுக்கிரனால உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? துன்பமாக இருந்த அனைத்தும் துள்ளலாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிரனுடைய வக்ர சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷப ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரன் வக்ரம் பெற்றும் ராகு புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல குடும்ப அதிபதியான புதன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது, அதுவும் ராகு மற்றும் வக்ரம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்திருப்பது தேவையில்லாத பிரயாணங்கள் மற்றும் இடமாற்றம் அமைப்புகள் உண்டு என்பதை தெளிவுபடுத்துதுங்க. இந்த பிரயாணங்களும் இடமாற்றம் சில முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாகவே அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பது மட்டும் இல்லாமல் 4ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 4ஆம் தேதி வக்ரமும் பெறுகிறாரு. எந்த சிக்கல்கள் வந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்கிறத தெளிவுபடுத்துதுங்க. அதே போல குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகுங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால எதிர்பார்க்காத ஒரு இடத்தில் பணவரவு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தொழில் முதலீடுகள் அதிகரிக்குங்க. கும்பராசியில் இந்த தருணம் முழுவதுமே சஞ்சரிக்கும் சூரியனும் உங்களுக்கு துணை புரிகிறாரு. அது மட்டும் இல்லாம நீங்கள் என்னதான் வருமானம் அதிகரித்தாலும் தேவையற்ற செலவுகளும் வந்து நிற்குங்க. ஆனா அந்த செலவு சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால முன்கோபம் அதிகரிக்குங்க. ஐந்தில் உள்ள கேது மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவார். கணவன் மனைவி உறவு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக நல்ல ஒரு அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சிறு பிரச்சனைகள் பூதாகரமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் என்று இருக்கு. அதனால எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரனுடைய வக்ரகதி காலகட்டங்களில் லாபஸ்தானத்தில் ராகுவோடு இணைந்து இருப்பதால வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால வரவுக்கேற்ற செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சுப செலவுகள் இருக்கும் பட்சத்தில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம அவரது ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால ஜென்மகுரு வனத்திலே என்றொரு மூதுரை இருக்குது. அதன் அடிப்படையில இந்த பழமொழி ஒன்று ஏற்பட்டதுங்க. எல்லாருமே வனவாசம் செல்ல வேண்டும் என்ற நியதி கிடையாதுங்க. இருந்தாலும் வனவாசத்திற்கு சமமான அலைச்சலும் துன்பங்களையும் ஏற்க வேண்டியிருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் உணர்த்துதுங்க. மிக கடுமையான பொருளாதார பிரச்சனைகளையும் குரு பகவானுடைய ஜனன கால ராசி சஞ்சார காலத்தில் விளைவிக்க கூடும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை குறையும், அலைச்சல் மிகும், அமைதி பாதிக்கப்படும். அதனால் இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த வக்ர காலகட்டத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானமான கும்பராசியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல சூரியனும் அவருடன் சேர்ந்திருப்பதால பணிச்சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு வெறுப்பை ஏற்படுத்துங்க. வேறு வேலைக்கு மாற மனம் விளையுங்க. பாடுபட்டு உழைத்தும் கூட நற்பெயர் கிடைப்பது என்பது சற்று கடினம் தாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. இருந்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு திருப்தி இருக்காதுங்க. இருந்தாலும் அந்த வேலையை ஏற்றுக்கொண்டுங்க. ஏன்னா இந்த வேலையின் அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு தாய்நாடு திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படியே சூழ்நிலை உருவாகினாலும் கூட அவற்றை ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால நல்ல லாபம் கிடைக்குங்க. இருப்பினும் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஆதரவும் தக்க தருணங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்குங்க. கூட்டாளிகள் சிறு சிறு பிரச்சனைகளை எழுப்புவது கவலை அளிக்குங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து லாபஸ்தானத்தில் வலம் வருவது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக கூட்டணி என்பதை தான் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. லாபகரமான வாய்ப்புகள் எந்தவித முயற்சியும் இன்றி தேடி வருங்க. வருமானம் உயருங்க. ஒரு சிலருக்கு விருது, அதாவது பட்டம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் வெளிநாடு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை கட்டுப்படுத்தும் சுக்கிரனும் சூரியனும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இருப்பினும் மற்றொரு அரசியல் கிரகமான செவ்வாய் அவரது வக்ரகதியில் சாதகமாக இல்லைங்க. கட்சியில் உங்களுக்கு எதிராக சலசலப்பும் சிறு எதிர்ப்பும் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கிய மேலிட தலைவர் ஒருவர் உங்கள் மீது பகையுணர்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. இவற்றின் காரணமாக மனதில் நிம்மதி குறையுங்க. அதனால நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. ரிஷபராசனியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த வக்ர காலகட்டத்தில் மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை கட்டுப்படுத்தும் கிரகநிலைகள் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது நிச்சயங்க. விளையாட்டுகள் மற்றும் பேச்சு போட்டிகள் ஆகியவற்றில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் தற்போது எதிர்பார்க்கலாங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ள இத்தருணங்கள்ல பூமிக்காரகரான செவ்வாய் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிப்பது நன்மை அளிக்காதுங்க. வயல் படிகள்ல கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அடிப்படை வசதிகள் சிறு குறையும், கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமும் ஏற்படுங்க. கவனம் மிக மிக நல்லது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த சுக்கிரனுடைய வக்ர காலகட்டத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் ஜென்ம ராசியில் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதால அக்குறையை சுக்கிரன் போக்குகிறாருங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், கணவருடன் கருத்து வேற்றுமை மன நிம்மதியை பாதிக்குங்க. குழந்தைகளினாலும் கவலை ஏற்படும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல ஏற்கனவே பணியாற்றி வரும் மனிதருக்கு பணிச்சுமை விரக்தி ஏற்படுத்துங்க. இருந்தாலும் பார்த்து வரும் பணியில பாதிப்பு எதுவும் ஏற்படாது என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ரிஷபராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த கிரக சஞ்சாரத்தின் காரணமாக, வக்ரகதியின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் செவ்வாய் தோறும் பிரதோஷமாகிய மாலை நேரத்தில் பசுனை அல்லது செக்கிலாட்டிய நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.